ஒரு பெரிய
டை டை சூப்பர் ஆச்சு அப்பா எதிராச்சு ஆத்தி என்ன பெரிய கூட மாட்டிக்கிட்டு இருக்கு. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. போய் கூட்டு பாப்பாங்க, அவனை கூட்டு போய. சூப்பர் பிடி, அருமையான பிடி, மாடு பிடி மாடு. என்னடா கூட்டாங்க அல்லாம இந்த பையனை ஓடி இருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாங்குடி Jallikattu தலைவர் அன்பு மாடு ஓடி தருகிறியா? மாட்டுல ஏறி விட்டா இறங்க முடியல. அட கிழங்க மாடாது, எப்படிதான் இறங்குறது? அப்பா ஓடியாத்துறா. சூப்பரா சூப்பரா தோடே தட்டுற பாரு. தமிழனுக்கே இருக்க திமிர்றா, தமிழனுக்கே இருக்க திமிரு. மாடு பிடி மாடு, மாடு அருமையான மாடு.
டோர் க்ளோஸ் பண்ணிடுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாலங்குடி Jallikattu தலைவர் அன்பு மாடுல சவன் சந்திரா
அண்ணா இல்லைங்க இல்லைங்க, அப்படியே இல்லைங்க. ஐநசா போடுங்க. அண்ணா பின்னாடி ஒரு கொஞ்சம் லூசு விடுவானே.
பேங்கா.
பின்னாடி ஒரு லூசு விடுவானே, முன்னாடி ஒரு கொஞ்சம் இருங்க. ஓகே. புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாங்குடி Jallikattu தலைவர் அன்பனமாக KTR வழங்கும் ஒரு பெரிய அன்பா
டை டை சூப்பர் ஆச்சு அப்பா எதிராச்சு ஆத்தி என்ன பெரிய கூட மாட்டிக்கிட்டு இருக்கு. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. போய் கூட்டு பாப்பாங்க, அவனை கூட்டு போய. சூப்பர் பிடி, அருமையான பிடி, மாடு பிடி மாடு. என்னடா கூட்டாங்க அல்லாம இந்த பையனை ஓடி இருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாங்குடி Jallikattu தலைவர் அன்பு மாடு ஓடி தருகிறியா? மாட்டுல ஏறி விட்டா இறங்க முடியல. அட கிழங்க மாடாது, எப்படிதான் இறங்குறது? அப்பா ஓடியாத்துறா. சூப்பரா சூப்பரா தோடே தட்டுற பாரு. தமிழனுக்கே இருக்க திமிர்றா, தமிழனுக்கே இருக்க திமிரு. மாடு பிடி மாடு, மாடு அருமையான மாடு. ஆந்திர வரைக்கும் கத்தணும். டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. டை டை சூப்பரா. ஏ ஆத்தரடா. டை வாரிக்க கூடியா வாரிக்க அவ்வளவுதான். டை டை சூப்பர். ரோசா போடுது என்னை அமுக்காதேன்னு சொல்லிட்டு தயவு நான் இறங்கி போய் போறோம்.
பெரிய
மாடு கேப்புதூர் காஞ்சிபுரம் ஆனந்த மாடு பிள்ளா ஆத்தாரத்தை ஓங்கி போச்சு அவங்க. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா ஓடா ஓடா ஓடா. மாடு வெட்டி டைனிங் டேபிள் போடு. தலைவர் மாதிரியா ஒரு பேப்பர் எழுதி கொடுக்குறோம். டை ஆத்தாரத்தை என்ன ஓசில ஓட்டா. KTR வழங்கும் ஒரு அண்டா விட்டாத தம்பி. அருமையான படி சூப்பர். 1 1 விட்டாத, 2 2 விட்டாத விட்டாத. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது.
அடுத்த
செல்லப்பிள்ளை ராமுடி மாட்டின் பேர் மாறி. ஏய் வாடா வாடா, அந்த மாதிரி இந்த மாதிரி மாறி லெவலே வேற மாதிரிடா. வாடா, மாட்டின் பேர் மாறிடா.
மாடுக்கார வாங்க.
மாடு வெட்டி விட்டது. டை
ஏய் யார் அவங்க? அண்ணே மைசூர் பேட்டரி கொடுத்துறேன்.
சட்டப்படி அழகுடா அழகுடா அழகுடா.
Battery battery.
மாடு வெட்டி விடுறது. ரோசாப்பு குழுமையா.